வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்கச்சிங்களே, எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் பைக் வாங்கணும், எல்லாரும் ஆட்டோ ரிக்ஷா வாங்கணுன்ற மாதிரி இப்போ டாடா ஏஸ் ஓட்டியாவது தான் குடும்பத்தை காப்பாற்ற ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்திங்க. 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய் எல்லா பட்ஜெட்லையுமே ரெடியாக டாடா ஏஸ் இருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரெகுலராக செவ்வாய்க்கிழமை வீடியோ பார்க்குற நண்பருக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டவுன் பேமெண்ட் வரும் 10,000 கையில் கொடுத்தாலும் போதும், நீங்களும் ஒரு டாடா ஏஸ் ஓனர் ஆயிடலாம். எக்கச்சக்க வண்டி இருக்க மக்களே. 2013க்கு மேலே பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தராங்க. டோட்டல் தமிழ்நாடு பூரா. உங்களுக்கு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஒரு சொந்த வீடு கேட்பாங்க. சொந்த வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஓனர்ஸ் கேரண்டி போகிறவங்க கேரண்டி கொடுத்தா போதும், நீங்களும் ஒரு டாடா ஏஸ் ஓனர் ஆகலாம். டாடா ஏஸ் வாங்குறதும் இல்லாமல், ஒரு பொலரோ ட்ரக் வாங்குறதும் இல்லாமல், ஒரு தோஸ்த் வாங்குறதும் இல்லாமல், அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் போட்டு பிக்கப்பையும் எடுத்து கொடுத்து உங்கள் லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸில் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு காரோ டாடா ஏசியோ பைக்கோ வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ்க்கு வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 20 ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 6,70,000 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 8.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8.30 8.20 கொடுத்தலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7.70 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7.50 தான் கேட்குறோம். வெறும் 50,000 கையில் கொடுத்தா போதும், 7 லட்ச ரூபா லோனும் பண்ணி தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் நாலே கால் 4 ரூபா விற்று இந்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,30,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, 3 லேக்ஸ் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.80 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, ஜஸ்ட் ஒரு 1.50 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தா ஒரு ரூபா லோனும் பண்ணி தரலாம். 2018 19 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2 லேக் விற்கிறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.50 1.60 செட்டில் பண்ணால் கொடுத்துடலாம். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்கங்களே, எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி இப்போ டாடா ஏஸ் தோஸ்து பொலரோ பிக்கப் வாங்கினா கண்டிப்பாக நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 20 ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 6,70,000 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 கொடுத்தலாம் மக்களே. வெறும் 50,000 கையில் கொடுத்தா போதும், 6 லட்ச ரூபா லோனும் பண்ணி தரலாம். ஃபுல் லோன் தராங்கன்றதுக்காக வாங்கி வாங்கி குடிக்காதீங்க. நீங்கள் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். பக்கா கண்டிஷனில் இருக்குது. நாங்கள் வண்டி எடுக்கும் போது அந்த வண்டியில் என்னென்ன குறைவு கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். Tinkering, painting, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி லோன் ஆப்ஷனும் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் என்ன பைக்கோ காரோ இல்லை எந்த மாதிரி கண்டிஷன் சரிங்க, வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி, எக்ஸ்சேஞ்ச் இருக்க மாதிரி, அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ பார்த்து பார்த்து ரெடி பண்ணி தான் தருவோம். நீங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. இப்போ சேனல் திறந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு அதிசயம் நடக்கும். நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸில் நீங்கள் வாங்குற வண்டி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலரோ பிக்கப்பு 23 வண்டி நல்லா பக்கா மெரிட்டாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மைலேஜ். இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 8.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8.30 8.20 கொடுத்தலாம். அதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்களுக்கு ப்ரொஃபைல் மட்டும் பக்கா இருந்தால் போதும், 8 லட்ச ரூபா லோன் கூட வாங்கி தரலாம். உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக்கோ டாடா ஏஸ் எதனா கண்டிஷன் கம்மியாக இருந்தாலும் சரி, புக்கு தொலைஞ்சு போயிருந்தாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி லோனில் இருந்தாலும் வண்டி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி எப்படிப்பட்ட கண்டிஷன் இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை வாங்கிக்கோங்க. வண்டியெல்லாம் போனால் லோன் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் பிக்கப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்களோ கேட்டால் அடுத்த வாரமே உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். வந்தீங்க அப்படின்னா லோன் போட்டு டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க ஸ்பெண்டி அந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் மட்டும் தான் மக்களே. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி இப்போ டாடா ஏஸ் வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ண ஆசைப்பட்டா இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. 2023 24 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா V30. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிமாண்ட் கிடைக்காது. 2023 மாடலு, ரொம்ப லோ மைலேஜ் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7.70 கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 7.50 தான் கேட்குறோம். வெறும் 50,000 கையில் கொடுத்தா போதும், 7 லட்ச ரூபா லோனும் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் இருக்குங்க. உங்ககிட்ட இருக்க டாடா ஏஸ் இல்லை ஒரு காரு ஒரு பைக்கு எது இருந்தாலும் சரிங்க, எப்படி பண்ணாலும் சரி கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. லோன் ஆப்ஷன் பண்ணால் டோட்டல் தமிழ்நாடு பூரா எக்கச்சக்க லோன் வசதி பண்ணி தரோம். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாடா ஏசியோ ஒரு பொலரோ பிக்கப் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. டாடா மேஜிக்லாம் பார்த்தா நல்லா ஃபேமஸில் போயிட்டு இருந்துச்சு. நாளை காலத்து 4.5 விற்றுந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ஆனதுனால இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனால் உடனே பிக்கப் ரெடியாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா பிடி வண்டி, 7 சீட்டர் வண்டி, இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்க ஆசைப்பட்டா கண்டிப்பாக நம்ம ஏஜி பவன் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் நாளை கால் 4.5 விற்று இந்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு 3,30,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, 3 lakhs கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். டாடா மேஜிக் பார்த்தா இன்னைக்கு பிக்கப்பும் சரி மைலேஜும் சரி நல்ல வண்டி அருமையாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சிருக்காங்க. டிங்கரிங், பெயிண்டிங், சீட்டு கவர்லேருந்து இன்ஜின் ஆயில் கியர்பாக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி வச்சிருக்காங்க. வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். 7 சீட் காரு. இந்த வண்டி எப்படி வேணால் யூஸ் பண்ணிடலாம். ஓன் போர்டாகவும் யூஸ் பண்ணிடலாம், டீ போர்டாகவும் யூஸ் பண்ணிடலாம். ஒரு காலேஜ் ஹாஸ்டல் வச்சுக்கிறவங்க, ஒரு ட்ரிப்பு எடுத்து போய் ஓடுறவங்க, ஸ்கூல் சாரி ஓட்டுறவங்க எல்லாருக்குமே நல்லா பக்காவாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி டாடா ஏசியோ பொலரோ பிக்கப்போ இல்லை உங்களுக்கு தோஸ்தே ஓன ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஏஜி பவன் மோட்டார்ஸ் வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் வந்தால் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாரும் கார் வாங்கினா மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ 2017 18 ரிஜிஸ்டர் தொட்டி வச்ச வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.80 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, ஜஸ்ட் ஒரு 1.50 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தா ஒரு ரூபா லோனும் பண்ணி தரலாம். தொட்டி வண்டி வச்சிருந்தாலும் உடனே உங்களுக்கு பிக்கப் ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கும். டைம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியாக டாடா ஏஸ் காட்ட முடியுது. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் வேணுமா, 2 ரூபா வேணுமா, எல்லா பட்ஜெட்லையுமே நம்ம ஏஜி அம்மன் மோட்டார்ஸில் ரெடியாக வண்டி இருக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ்க்கு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு ரெடியாக இருக்கும். 2018 19 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்குறாங்க.
நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் இருக்குது. காசே இல்லைனா கவலை கிடையாது மக்களே. உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கோ இருந்தாலும் சரி, எட்டு விட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. டாடா ஏசி பொறுத்தவரை லோடு ரெடியாக இருக்கும். எப்படியாவது நீங்கள் 2000 3000 சம்பாரிச்சு தான் போவீங்க. உங்களால் டியூட்டி வாங்க முடியல, செய்ய முடியலன்னா நான் டியூட்டி எடுத்து லைனில் போட்டு கொடுத்துருவேன். அந்த மாதிரி பண்ணி இருந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜி பண்ண தான். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வண்டி கிடக்குது. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமக்கலப்படுத்துது நம்ம ஏஜிபி மட்டும்தான் முடியும். வந்தால் வாங்கிடுவீங்க. சூப்பர் ஏசி வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வண்டி, கார் மாதிரி வண்டி நல்லா பக்காவாக இருக்கும். 2016 17 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2 லேக் விற்கிறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.50 1.60 செட்டில்மெண்ட்டாக கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பொறுத்த பார்த்தா 1.50 லோனே பண்ணி தராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆப் தொட்டி பிடிச்சிருக்காங்க. தொட்டி ஆப் தொட்டி இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஃபுல் கூண்டு வேணாலும் போட்டு தரலாம், இல்லை ஓப்பன் தொட்டி வேணாலும் போட்டு தரலாம். நீங்கள் கஸ்டமர் எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேட்குறீங்களோ அப்படி நாங்கள் தொட்டியை போட்டு ரெடி பண்ணி 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி பக்காவாக லோன் போட்டு கையில் கொடுத்துருவோம். எல்லா ஸ்பீடும் இந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜிபி மட்டும் தான் மக்களே. உங்கள் பட்ஜெட்டில் 1 ரூபாயில் வேணுமா, 2 ரூபா வேணுமா, 3 ரூபா வேணுமா, எல்லா பட்ஜெட்லையும் ரெடியாக இருக்கும். இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, கன்வெர்ட் பண்ண கிடையாது. நேரம் கம்மியாக இருந்தாலும் நாங்கள் ஒரு 10 வண்டி தான் காட்ட முடியுது. நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வேணாலும் கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பர் கேட்டால் டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்கு மக்களே. இந்த பட்ஜெட்லாம் எனக்கு வேணும்னு சொல்லுங்கள், அந்த பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அப்போல்லாம் நம்ம சேனலை திறந்து பார்க்குறீங்களா, அப்போல்லாம் ஒரு அதிசயம் நடக்கும். நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸில் எக்கச்சக்க வண்டிங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்கன்னு கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வசதியும் பண்ணி தான் தரோம். காசே இல்லைனாலும் கவலை கிடையாது. நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். ஆடி மாதம் தேடி வர நண்பருக்கு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் பைக்கோ காரோ டாடா ஏசியோ எந்த மாதிரி கண்டிஷனும் சரிங்க, வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் தான் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல டாடா ஏசியாக கொடுத்துருவோம். டாடா ஏசி, பொலேரோ பிக்கப், அசோலன் தோஸ்து, எந்த வண்டி வாங்கினாலும் சரி அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 10,000 கையில் கொடுத்தாலும் போதும். நீங்களும் ஒரு டாடா ஏசிக்கோ பொலேரோ பிக்கப் ஓனர் எல்லாம் 3 லட்ச ரூபா பட்ஜெட் மேலே எடுத்தால் தான் நல்ல வண்டி லைனில் போயிட்டு எங்கேயும் பிரேக் வேணும் நல்லபடியாக ஓடுற மாதிரி இருக்கும். 3 லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்குறதா யோசிக்காதீங்க. 3 லட்ச ரூபா வந்து கரெக்டாக ஓட்டி டியூ கட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்தா 2 வருஷத்துல டியூ கட்டி முடிச்சிடலாம் மக்களே. அதுக்கப்புறம் அந்த வண்டி சொத்தாயிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க பண்ணி நடந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜிபி அமௌண்ட் மட்டும் தான். காசே இல்லைன்னா கவலை கிடையாது. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு உங்களுக்கு வண்டி கொடுத்தலாமே, டியூட்டி வாங்கி கொடுத்து லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். ஆடி மாதம் தேடி வர நண்பர்களுக்கு ஒரு நன்மையே கிடைக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.